Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். செல்வத்தின் அதிபதி குபேர பகவானை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். திருமகள் மகாலட்சுமி தன் செல்வத்திற்கு அதிபதியாக நியமித்துள்ளவரே குபேர பகவான். இவர் வடக்கு திசைக்கு அதிபதி என்று கூறுவர். இவரை வியாழக்கிழமை மாலை ஐந்தரை மணி முதல் இரவு எட்டு மணி வரை வணங்குவது மிகவும் சிறப்பு. மகாலட்சுமியுடன் உள்ள குபேர படம் இருந்தால் வைத்து இவருக்கு பிடித்த சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து இவருக்கு மிகவும் பிடித்த அவல் பிரசாதம் செய்து நெய்வேத்தியம் செய்வது மிகவும் நல்லது. பூச நட்சத்திரத்துடன் வரும் வியாழக்கிழமை என்பது குபேர பகவானை வணங்க மிகவும் விசேஷ நாளாகும். இந்த நாளில் குபேரரை வழிபட்டால் அளவற்ற செல்வங்களுக்கு அதிபதியாகும் பாக்கியம் கிடைக்கும் என்று கூறுவர். இதுவரை ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.